நீங்க ஒரு பெட்டர் இன்வெஸ்டர் ஆகணுமா? இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல எப்படி உங்க முதலீட்டு பாதையை அமைச்சிக்கணும்னு தெரியணுமா? உங்களுடைய கேள்விகளை சரியான எக்ஸ்பர்ட்டை கேட்கணும்னு தோணுதா? அப்போ நாங்கள் நடத்துகிற M two W three point O investor கான்க்ளேவ்ல கலந்துக்கங்க. ஒரு நாள் முழுதும் முதலீடை பற்றி தான் பேச போகிறோம், நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பற்றி தான் பேச போகிறோம். கீழே கொடுத்துருக்கிற எண்ணுக்கு மெசேஜ் பண்ணுங்க, எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த சேனலோட ninety thousand people serious investors travel பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எல்லா வீடியோவும் பார்க்குறீங்க. உங்களுக்கு எத்தனையோ கேள்விகள் வரும். இந்த கேள்விகளை கேட்கணும்னு தோணும், ஆனால் அதெல்லாம் கமெண்ட்டில் போய் கேட்க கூச்சமாக இருக்கலாம், பர்சனல் கொஸ்டின்ஸாக இருக்கலாம். இந்த எல்லா கேள்விகளையும் நீங்கள் எங்கிட்ட கேட்கணுன்னாக்கா ஆஸ்க் மைல்ஸ்டோன்ஸ் டு வெல்த் எனிதிங்கிற என்னுடைய ஒரு ஹெல்ப்லைன் இருக்குது, ஏஎம்ஏ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஹெல்ப்லைனில் நீங்கள் இந்த கீழே இருக்கிற ஃபார்மை ஃபில்லப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நேரடியாக எங்கிட்ட நீங்கள் பேசலாம், கேள்விகளை கேட்கலாம். எனக்கு தெரிந்தவரை முடிந்தவரை உங்களுக்கு பதில்களை சொல்கிறேன். ஸோ அந்த களத்திலையும் நம்ம தொடர்ந்து பயணிப்போம். அன்லிஸ்டட் ஸ்டாக்ஸை இப்போ வாங்கலாமா? இன்வெஸ்டர்ஸுக்கு ஏன் அன்லிஸ்டட் ஸ்டாக்ஸை வாங்கணும்னு தோணுது? ஏன்னா லிஸ்டிங் வரும்போது எல்லாருமே அப்ளை பண்ணுறாங்க. ஐபிஓவில் அலோகேஷன் எளிதில் கிடைப்பதில்லை. ஸோ ஐபிஓவில் பணம் போடுறதே வேஸ்ட்டு. ஆனால் நமக்கு அந்த கம்பெனியில் ஷேர் வேணும்னா என்ன வழி? அந்த வழி பலருக்கு இன்றைக்கி ஒரு கம்பெனி அன்லிஸ்டடாக இருக்கும்போதே வாங்கிறதா அப்படின்னு ஸ்ட்ராங்காக தோணுது. ஸோ லிஸ்டிங்க்கு முன்னாடியே ப்ரீ ஐபிஓவில் அந்த கம்பெனியோட ஷேரை வாங்கலான்னு நிறைய பேர் விரும்புகிறாங்க, வாங்குறாங்க. ஒரு சின்ன முதலீட்டாளர்லேருந்து ஒரு மிகப்பெரிய பணக்கார ஃபேமிலி ஆஃபீஸ் வரைக்கும் எல்லாருமே இந்த மைண்ட் செட்டில் இருக்காங்க. சமீப காலங்களில் ரொம்ப அதிகமாக அன்லிஸ்டட் மார்க்கெட்டில் ட்ரேட் ஆன கம்பெனிஸ்னால் முதன்மையானது நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். இத்தனைக்கும் என்எஸ்சியினுடைய பங்குகள் எப்போ ஐபிஓ பண்ணும் அப்படின்றதுக்கான தெளிவு கூட இது வரைக்கும் இல்லை. தொடர்ந்து என்எஸ்சி செபியை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. செபி இன்னும் பர்மிஷன் கொடுக்கல. என்எஸ்சியின் கடந்த கால சவால்கள் அந்த கம்பெனி ஐபிஓ வருவதற்கு ஒரு தாமதப்படுத்தக்கூடிய ஃபேக்டராக அமைகின்றன. ஸோ அதையெல்லாம் கடந்து என்எஸ்சி ஐபிஓ வரணும். ஆனாலும் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிலும் சரி, இருபத்தி நாலாம் ஆண்டிலும் சரி மிக அதிகமாக அன்லிஸ்டட்ல வாங்கின பங்கு அப்படின்னு சொன்னாக்கா மதிப்பளவில் அது என்எஸ்சி தான்.
ஒரு பங்கு விலை four is to one bonus வந்த பிறகு, அதாவது ஒரு ஷேர் அஞ்சு ஷேராக மாறின பிறகு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் போச்சு என்எஸ்சி. இன்னைக்கு நைன்டீன் ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட இருக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாயில் அன்லிஸ்டடில் வாங்கினவங்க இன்னைக்கு ஆக்சுவலாக லாஸில் இருக்காங்க. என்எஸ்சிக்கு முன்னாடி மிக அதிகமாக அன்லிஸ்டடில் ட்ரேட் ஆனதாக நான் கருதக்கூடிய பங்கு ஸ்விக்கி. ஸ்விக்கியில் நிறைய நடந்தது அன்லிஸ்டட். ஸ்விக்கியில் இவ்வளவு குவான்டிட்டி நடக்கிறதுக்கு காரணம் நிறைய எம்ப்ளாயீஸ்க்கு ஸ்டாக் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, அவங்கெல்லாம் விற்றாங்க. இன்ஃபேக்ட் சில ஏர்லி ஸ்டேஜ் இன்வெஸ்டர்ஸ் கூட புரோக்கரை வச்சு விற்றாங்க. அவங்களுடைய திங்கிங் என்னென்னா, ஐபிஓவில் வரதை விட அன்லிஸ்டடில் அதிக விலை வந்தால் அன்லிஸ்டட்லேயே விற்றுட்டு போயிடலாம் அப்படிங்கிறது. இப்போ நீங்கள் இந்த இன்ஃபார்ம்டு பீப்புளை விட என்ன இன்ஃபர்மேஷனை வச்சுக்கிட்டு ஒரு பங்கை வாங்க முடியும்? அவங்க அந்த கம்பெனியினுடைய எம்ப்ளாயியாக இருந்திருப்பாங்க, பெரிய ஷேர் ஹோல்டராக இருந்திருப்பாங்க, கம்பெனியுடைய ரெகுலர் ரிப்போர்ட்டிங்ஸ் எல்லாம் தெரியும், கம்பெனி என்ன விலையில ஐபிஓ பண்ண போகுதுன்னு கூட அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவங்க விற்கிறாங்க. நீங்கள் எந்த தகவலுமே இல்லாமல் அதர் சைடில் போய் வாங்குறீங்க. பல பேருக்கு ஸ்விக்கி ஐபிஓவில் அன்லிஸ்டடில் வாங்கிட்டு ஐபிஓ ப்ரைஸும் அதை விட கம்மியாக இருந்தது, ஐபிஓ லிஸ்டிங் ப்ரைஸும் அவங்களுக்கு மேலும் குறைவாக இருந்தது. இதற்கு முன்னாடி ரொம்பவே அன்லிஸ்டடில் ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லணும்னா நான் பேடிஎம் சொல்லுவேன். பேடிஎம்ல அன்லிஸ்டடில் வாங்கினவங்க உண்மையிலேயே ரொம்பவே பரிதாபத்திற்குரியவர்கள். அவங்களுடைய சுச்சுவேஷன் ரொம்ப ரொம்ப மோசம். இன்னைக்கு கூட அந்த பேடிஎம் அன்லிஸ்டடில் ட்ரேடான விலை வரல. இங்கேருந்து கணிசமாக ஒரு பங்கு விலை உயர்ந்தால்தான் அந்த அன்லிஸ்டட் காஸ்டே வரும். இழந்த காலங்களை யார் திருப்பி கொடுக்க போகிறாங்க? அன்லிஸ்டடில் மிகப்பெரிய சவால் என்று நான் கருதுவது, வாங்குறவங்களுக்கு கம்பெனி எப்படி வேல்யூ பண்ணணும்னு தெரியாது. விற்கிறவங்க சொல்கிறது தான் விலை. ஏன்னா ஒருத்தர் வந்து இதை வாங்கிக்கிறீங்களான்னு உங்களை கேட்குறாரு, இன்னொருத்தர்கிட்ட போய் அதே பொருளுக்கு விலை கேட்கறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பே இருக்காது. ஸோ விற்கிறவன் வச்சது தான் விலை அப்படிங்கிறதா இன்னைக்கு அன்லிஸ்டட் ட்ரேட். என்எஸ்சியில் இதை ரொம்ப சாமர்த்தியமாக விற்கிறவங்க கையாண்டாங்க. ஒருத்தர் விலையை செட் பண்ணிட்டா எல்லாருமே அதே விலையில விற்க ட்ரை பண்ணுவாங்க. அவங்க காஸ்ட் கம்மியாக இருந்தால் கூட விற்கிற விலையை அதே லெவலில் வச்சு விற்றாங்க. இன்ஃபேக்ட் என்எஸ்சி பங்குகளை சமீப காலங்களில் விற்றவங்க நிறைய பேர் நிறைய லாபம் பார்த்தாங்க.
ஸோ அதை வாங்கி விற்கிறது அப்படிங்கிறது பல பேர் ஒரு பழக்கமாகவும் கொண்டிருக்காங்க. So they're creating a market. இது மார்க்கெட் மேக்கர் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஒரு ரோல். இன்னைக்கு நீங்கள் நிறைய பேர் ப்ரைவேட் மார்க்கெட்டில் பாண்ட்ஸ் வாங்கியிருப்பீங்க, விதவிதமான கம்பெனிஸ். இந்த பாண்ட்ஸை வாங்கும்போது கூட உங்களுக்கு ஆஃபர் பண்ணுறவங்க ஆக்சுவலாக புரோக்கர் மட்டும் இல்லை, அவங்க மார்க்கெட் மேக்கரும் கூட. அப்போ விற்கிறவங்கிட்ட ஒரு விலையில வாங்குவாங்க, வாங்க வர்றவங்கிட்ட இன்னொரு விலையில விற்பாங்க. இது ரெண்டுத்துக்கு நடுவில் இருக்கிற விலை வித்தியாசம் அவங்களுக்கு ஸ்ப்ரெட்டு. உங்களுக்கு அவங்க காட்டக்கூடிய அவங்களுடைய ஃபீஸ் வந்து வெறும் புரோக்கரேஜ் மட்டும்தான். கார்பரேட் பாண்டில் நடந்த இந்த விஷயம் அன்லிஸ்டட் ஷேர்ஸில் இன்னும் அதிகமாக நடக்கிறது என்பது என்னுடைய கணிப்பு. எல்லாருமே பண்ணுறாங்க. ஸோ என்ன ஆகுது, நீங்கள் வாங்கும்போதே நீங்கள் high intermediation cost, brokerage cost plus price difference ரெண்டும் கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஒரு அதிகமான தொகையை ஏர்ன் பண்ணுறதுனால தான் இன்னைக்கு நிறைய பேர் உங்கள்கிட்ட வந்து நீங்கள் எதுக்காக லிஸ்டட் கம்பெனி வாங்குறீங்க, வாங்க அன்லிஸ்டட்ல இன்னும் நிறைய ரிட்டர்ன் தரக்கூடிய பங்குகளை நான் உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இது போன்ற கம்பெனிஸினுடைய ப்ரைவேட் பிளேஸ்மெண்ட்ஸை உங்களுக்கு கொடுக்குறாங்க. பட் இதில் நிறைய சிக்கல் இருக்குங்க. ஒன்று, அவங்க அதிக பணத்துக்காக அதை உங்கள்கிட்ட விற்கிறாங்கன்றது ஒரு அடிப்படை சிக்கல். எப்போ அந்த கம்பெனி ஐபிஓ வரும்னு யாருக்குமே தெரியாதுங்கிறது ரெண்டாவது சிக்கல். மூணாவது, நீங்கள் விற்க போனால் மறுபடியும் அதே நேரத்தில் நீங்கள் வாங்க போனால் வர விலையோட கணிசமாக குறைவான ஒரு விலையை தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. சில நேரங்களில் விற்க முடியலன்னு கூட உங்களுக்கு அவங்க சொல்லலாம், லிக்விடிட்டி கூட இல்லாமல் போகலாம். ஐபிஓ ரொம்ப நாளைக்கு வராமல் கூட போகலாம். நிறைய பேர் அன்லிஸ்டட்ல மாட்டியிருக்காங்க அந்த மாதிரி. இதையெல்லாம் யோசிக்காமல் ஐபிஓவில் தங்களுக்கு போதுமான ஷேர் கிடைக்கல அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவும், முன்னாடி வாங்கினா இன்னும் ஐபிஓக்கு அப்புறம் லிஸ்டிங்கில் அதிக லாபம் பெறலாம்ன்ற அந்த பேராசையினாலையும், ஈஸியாக கிடைக்குது உடனே வாங்கிடலாம் அப்படின்ற அந்த ஒரு கன்வீனியன்ஸ்னாலையும் நிறைய பேர் அன்லிஸ்டட் பின்னாடி ரொம்பவே ஓடுறாங்க. பட் இன்னைக்கு லிஸ்டிங்க்கு அப்புறமே விலை நிலையானது இல்லை என்று இருக்கும்போது அன்லிஸ்டிங்கில் வாங்குறது அந்த நிலையாமையின் இன்னொரு உச்சகட்டம் அப்படின்னு நான் சொல்லுவேன். It's double mistake. ஆனாலும் இன்னைக்கு ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியே நடக்குது அன்லிஸ்டட் ஷேர் விற்கிறதுல. உங்களை ஈஸியாக அப்ரோச் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நிறைய புரோக்கரேஜஸ் இதை ஒரு சைட் Business ஆக பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு உங்களை எக்ஸ்சேஞ்ச் மூலமாக ஒரு ஷேர் வாங்க வச்சா ரொம்ப குறைவான புரோக்கரேஜ் வரும். அதே அன்லிஸ்டடில் ஒரு ஷேரை உங்களுக்கு விற்றா அதோட பத்து மடங்கு அதிகம் புரோக்கரேஜ் வரும். அப்போ அவங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது உங்களுக்கு டிரான்சாக்ஷன் பண்ணுறதுல? நேச்சுரலாக அன்லிஸ்டடில் தான் இருக்கும். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு அதுக்கப்புறமா ஒரு கம்பெனியை உங்களால் வேல்யூ பண்ண முடியுமா? அல்லது ஒரு கம்பெனிக்கான நியாயமான வேல்யூவேஷன் ரிப்போர்ட் உங்களுக்கு கிடைக்குமா? அதன் அடிப்படையில் நீங்கள் முதலீட்டு முடிவை எடுக்க முடியுமா? அதற்கான ஒரு கெப்பாசிட்டி உங்களுக்கு இருக்கா? அல்லது அந்த கெப்பாசிட்டி உள்ளவர்கள் யாராவது உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்களா? அவங்க சொல்லக்கூடிய அட்வைஸ் உங்களுக்கு எது சரி என்ற பார்வையிலிருந்து மட்டுமே உங்களுக்கு கிடைக்குமா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அன்லிஸ்டட் பக்கம் போகணும். அதை விட்டுட்டு எனக்கு ஐபிஓ லாட்ரியில் சீட்டு கிடைக்காது, அதனால் அதுக்கு முன்னாடியே அதிக விலை கொடுத்துட்டு அன்லிஸ்டடில் வாங்குறேன்னு போகிறது என்னை பொறுத்த வரைக்கும் not advised. So இவ்வளவு விஷயம் உங்களுக்கு சாதகமாக இருந்து கரெக்டான ஒரு எவாலுவேஷன் பண்ணக்கூடிய இடத்துல நீங்கள் இருந்து, அல்லது அந்த மாதிரி ஒரு ஈகோ சிஸ்டம் உங்களுக்கு சப்போர்ட் சிஸ்டமாக அமைந்தால் நீங்கள் அன்லிஸ்டட் பண்ணலாம். இல்லைன்னா அன்லிஸ்டடை தவிர்ப்பது ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு நல்லது என்று நான் நினைக்கிறேன். இது என்னுடைய பார்வை. உங்கள் பார்வை என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக எழுதுங்க. தொடர்ந்து இது போன்ற டாபிக்ஸை பற்றி இந்த களத்தில் உரையாடுவோம், இணைந்து பயணிப்போம். muthaleedukalam உங்கள் களம். நன்றி.